நித்தியமான நீதியிலே நாம் செல்லும் பொழுது, ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாய் நிற்கும் பொழுது பிரியமானவர்களே, நாம் அவருடைய முகத்தை தரிசிப்போமாம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீதின் விண்ணப்பமாகிய பதினேழாவது சங்கீதத்தின் கடைசி வசனத்திலே தாவீது இப்படியாய் விண்ணப்பம் பண்ணுகிறார். நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லி, நானோ என்று ஆரம்பிக்கிறார். அப்போ மற்றவங்க எல்லாம் ஏதோ தேடி போறாங்க, ஆனா நானோ உம்முடைய நீதியிலே நான் முகத்தை தரிசிப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம ஓடி ஓடி நாம சம்பாதிக்கிற ஐஸ்வர்யம், இந்த we run behind riches, not righteousness. ஆனா இங்கே தாவீது நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதலாவது பாடம், இந்த அழிந்து போகக்கூடிய அநித்தியமான மக்க-, இந்த காரியங்களிலே நாம் செலவு செய்வதை காட்டிலும் நித்தியமான நீதியிலே நாம் செல்லும் பொழுது, ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாய் நிற்கும் பொழுது பிரியமானவர்களே, நாம் அவருடைய முகத்தை தரிசிப்போமாம். அவருடைய முகத்தை நாம் பரிசுத்தம் இல்லாமல், வேதம் சொல்லுகிறது, நாம் பரிசுத்தம் இல்லாமல் அவருடைய முகத்தை தரிசிக்கவே முடியாது என்று சொல்லி, அப்போ தினமும் என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, தினமும் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தும், ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை புதியனவாய் இருக்கிறது, காலை தோறும் என்னை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய நீதி, நானோ உம்முடைய நீதியிலே உமது முகத்தை தரிசிப்பேன். அடுத்தது, நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லி, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்பதாக நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என்னை காத்து கொள்ளும் ஆண்டவரே என்று நான் ஜெபிக்கும் பொழுது ரெண்டு மூணு பேர் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ், அண்ணா நீங்க இப்படி சொல்லக்கூடாது, நீங்க வாழணும், கடவுளுடைய மெசேஜை நீங்க மற்றவங்களுக்கு கொண்டு போகணும் என்று சொல்லி எனக்கு அன்பான என்னுடைய நண்பர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. Thank you all. ஆண்டவரே, நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என்று சொல்லி அன்றைக்கு சோர்ந்து போன நிலைமையிலே நான் சொன்னேன். ஆனா இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் என்னோடு கூட பேசின இந்த காரியத்திலே நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவ சாயலாக மாறி தேவனோடு இருக்கத்தான் நாம் ஆசைப்படுகின்றோம். ஏதோ மரித்த பின்பு தேவ சாயலாகிறது இல்லை, இருக்கும் பொழுதே அந்த தேஜஸ் என்று சொல்லும்லே, தேவனுடைய சாயலை தரிசித்தவர்களாய் அறி அணிந்து கொண்டவர்களாய் என தேவனை நாம் பார்க்கிற கூட்டமாய் இருக்கிறபடினாலே தேவனை முகமுகமாய் நான் பார்ப்பேன், தேவனோடு கூட சஞ்சரிப்பேன், தேவ சாயலாக இருப்பேன். I will be happy in his presence என்று சொல்ல நாம் அவருடைய பிரசன்னத்திலே பேர் அன்பு பேர் மகிழ்ச்சி இருக்கின்றது என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி இந்த சிந்தையோடு கூட ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நானோவென்றால் நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிக்க கர்த்தாவே உம்முடைய பிரசன்னத்திலே வாழ்ந்து சுகிக்க கர்த்தருடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.